வணக்கம். இந்த கடல் பயணத்தை நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விடிய காலையில் பிடிச்ச மீன்களும் செக்கல்பாடு பிடிச்ச மீன்களும் ஒரே தடவை ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளோ மீன்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம வந்து மூணாவது நாள் காலையில் நம்ம விடிய காலையில் வலை போட்டு நம்ம மீன் பிடிச்சிருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்துருக்கீங்க. மடியை உள்ளே வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
வலை வலைய உள்ள ஏத்தி. மடியை பிடிச்சி ஆட்டுங்கடா, கயித்தை இழுத்து விடு. வலைய உள்ள ஏத்துறா. இப்போ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணுடா, ஸ்லோ பண்ணுடா. தண்ணி வச்சு தண்ணி வச்சு தண்ணி வச்சு. எஸ் சார், ரேஸ் வச்சு தண்ணி வச்சு. ஆ சார் அதான் எடுத்து தம்பியா. சார் இன்னும் சார் எடுத்து அங்கே உள்ள அப்படி தள்ளி விடுந்தாண்டா. அள்ளி போடாது, அப்படியே புறத்த உள்ள எடுத்து தள்ளி விட்டா ஓடியாந்து.
சாமா தள்ளியானா.
திரும்ப தள்ள இருக்கா
கூட
பெருசு தானே?
பெருசாக இருக்கும்.
கிலோவுக்கு நாற்பது கூட இருக்குமா? ஆ இது கேட்டேன்.
இல்லை,
யாரோ கசாருக்கு வச்சு பார்க்காம வர்றாங்க.
இது கட்டுப்பறவை போட்டு எடுத்தா மேலே வர்றாங்க.
ரோம்பாடு இதுக்கு போயிட்டாங்க.
வேற
அடிச்சு
எங்க
ஆ
ஐயோ,
ஏன்னா கடையில் வந்து கல் தள்ளிட்டு வந்தோம். இப்போ கல் பாண்டு வந்துன்னு சொல்லிட்டு சரி மேலே தான் ட்ராக் மேலே போகுதுன்னு சொல்லிட்டு மேலே பக்கம் ஏற்றினோம். பெரிய மேலே பக்கம் ஏற்றிட்டு வந்தால் அங்கே ஒரு கல் வந்துச்சு. மறுபடியும் அங்கே அந்த கல்லை எடுத்து அப்படியே மறுபடியும் கறியை பக்கம் எடுத்து அங்கே தான் அடிச்சிருக்கோம் அவளை. ஏய் கருப்பா, ஒரு இடத்துல கல் பாண்டி வருது, தலையை சொரிஞ்சிட்டே இருந்து தெரியுமா? அங்கே தான் அவளை பூரா ஓட்டு. இப்படி கரிய பக்கம் ஒரு மடக்கு மடக்கி ஏற்றிட்டு போய் மறுபடியும் மேலே பக்கம் மடக்கி ஏற்றிட்டு வந்து மறுபடியும் இப்படி ஏற்றிட்டு அந்த இடத்துல அவளை அடிச்சிருக்கோம்.
இது நம்ம வந்து மூணாவது நாள் விடிய காலையில் நம்ம வந்து வலை போட்டு பிடிச்ச மீன்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு இருக்கும் இந்த காணாங்கெழுத்தி மீன்கள் நமக்கு கிடச்சிருந்தது. சீலா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கூட அளவுக்கு வந்து சீலா கிடச்சிருந்தது. மற்ற வகை கலப்பு மீன்கள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இதில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்ய செய்யக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கூட அளவுக்கு நமக்கு இந்த குறைஞ்சது ஒரு நாற்பது கூட இருக்கும் அந்த காணாங்கெழுத்தி மீன்கள் நமக்கு கிடச்சிது. இந்த மீனோட விலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இது சராசரியாக இருக்கும். கம்மி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீன்கள் இருக்குது. நம்ம எவ்வளோதுக்கு நம்ம விற்பனை செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து விற்பனை செஞ்சுருந்தோம். அதாவது அளந்து கொடுத்துருந்தோம். கூட வந்து ஒரு மூவாயிரரூவா அப்படிங்கிற மாதிரி நம்ம அளந்து கொடுத்துருந்தோம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மீனை வந்து பிரித்து வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் கால்வாசி மீன் தான் பிரிக்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம திரும்ப வலை போடலை, வலை போடாமல் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம எங்கே வலை போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்ம ஓடிட்டுருக்கோம். ஏன்னா போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், வெள்ளம் நீரோட்டம்லாம் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து வலை வந்து சரியாக இழுக்க முடியல. அப்படியே இழுத்தாலும் மற்ற மற்ற பாடு நம்ம வலை வைக்கும்போது வந்து அந்தளவுக்கு மீன்கள் கிடைக்க மாட்டேங்குது. அதாவது என்ன, அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து செக்கல்பாடு வலை போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அது போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். நம்ம வேகமாக போகல, ஓரளவுக்கு நார்மலான ஸ்பீடில் தான் நம்ம அங்கே அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போய் தான் வந்து பார்த்தோன்னா, போயிட்டு நம்ம வந்து இன்ஜின் ஆஃப் பண்ணி ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் வந்து நம்ம வெயிட் பண்ணி அதுக்கு பிறகு தான் நம்ம வலை போட போகிறோம். இங்கே சரியாக வந்து ஒரு நாலரை மணி நாலு மணிக்கு நம்ம வந்து செக்கல்பாடு வந்து வலை போடுவோம். அது வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா அந்த இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம வந்து சரி செஞ்சு வைப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இருக்கிற மீன்கள்லாம் பிரித்து நம்ம ஐஸ் வச்சிடலாம் அப்படிங்கிறத ஐஸ் வச்சுட்ருக்கோம். இப்போ நம்ம செக்கல்பாடு வலை போட்டு நம்ம வலை எடுத்திருக்கோம். அதில் கிடைச்ச மீன்கள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன மாதிரி மீன்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். விடிய காலையில் நம்ம வலை போட்டு எடுக்கும்போது அப்போ ஒரு விதமான மீன்களும், இப்போ நைட் நேரத்தில் நம்ம வந்து வலை எடுக்கும்போது இது ஒரு விதமான மீன்களும் இருக்கும். ஆனால் வந்து மீன் எல்லாம் ஒன்று தான். ஆனால் கலப்பு மீன்கள், மற்ற கலப்பு மீன்கள்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். காலையில் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பாறை மீன்கள், இந்த மஞ்சப்பாறையெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து அதிகமாக இல்லை, இப்போ இருக்குது. இதெல்லாம் நைட்டு இருட்டினதுக்கு பிறகு வரக்கூடிய அந்த மீன்கள் தான் இது ஒரு கலக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் காலையில் வந்து அதிகமாக மீன்கள் கிடைச்சா அதில் பாதி அளவுக்கு தான் இந்த முறை கிடச்சிருக்கு. இதில் மாற்று மீன் அப்படின்னு சொல்ல போனால் அந்த குட்டி குட்டி பாறை மீன்கள், அதுக்கப்புறம் ஒன்று அந்த முளியன் மீன் சொல்லக்கூடிய மீன்கள், அது வந்து இதில் கலப்பாக இருக்குது. மித்தபடி வகையான வேறு வகையான மீன்கள் இதில் இல்லை. காலையில் என்ன மீன்கள் கிடைச்சிதோ அதே மீன்கள் தான் இப்போவும் கிடச்சிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம முந்தைய சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நோட்டிஃபிகேஷன் பில்லு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஆஃபில் இருந்தது அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. எப்படியாவது வந்து நம்ம அந்த மீன் விக் விற்பனை செய்கிறத வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணோம், முடியல. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மீன் விற்பனை செய்யும்போது நம்ம நம்ம மீனை வந்து விற்பனை செய்கிறதுக்காக அது என்ன வேலை போய் பண்ணுவோமோ அதை தான் வந்து நம்ம செய்ய முடியும். அப்போ கூட நம்ம போய் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது. மற்ற நாள் நம்ம வந்து ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம ஹார்பர் வரும்போது மீன் விற்கிறத வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம். நம்ம வந்து மீன் விற்பனை செய்யும் போது போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்கும் வீடியோ எடுக்க முடியாது. நம்ம ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ பரபரப்பாக போயிட்டுருக்கோம். அப்போ வந்து நம்ம மீன்களை தயாரிக்க கொடுக்க தான் முடியுமே தவிர வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அதனால தான் வந்து அந்த பதிவு போட முடியல. டைம் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக போடுறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கடல் பயணத்தில் வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். நன்றி, வணக்கம்.